வணக்கங்களே. பசுமையான அடர்ந்த காடு. இந்த காட்டுக்குள்ளே ஒரு முனிவர் ஒருத்தர் தவம் பண்ணுறதுக்காக உள்ளே போகிறாரு. அவர் ஒரு பெரிய மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய நிழலில் உட்காந்து தவம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட 4-5 வருடங்களாக இவர் தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி 4-5 வருஷமாக இவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக அவர் உட்கார்ந்துட்டு இருக்க அந்த மரத்துக்கு மேலே இருந்து ஒரு பழம் அவர் மேலே விழுந்து அவருடைய தவத்தை வந்து கலைச்சிருது. தவம் கலைஞ்சதுமே வந்து அந்த முனிவருக்கு பயங்கரமான கோபம். கிட்டத்தட்ட நான் 4-5 வருஷமாக நான் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கடவுள்கிட்டேருந்து எனக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக நான் தவம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி என்னுடைய தவத்தை ஒரு நொடியில் வந்து இப்படி கலைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி அந்த மரத்து மேலே அவருக்கு பயங்கரமான கோபம். அதனால் தன்னுடைய தான் பட்ட இந்த துன்பத்தை அந்த மரமும் படணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த முனிவர் என்ன பண்ணார்னா, அந்த மரத்தை வந்து ஒரு பெண்ணாக மாற்றிட்டார். பெண்ணாக மாறின பிறகு அந்த மரம் வந்து அந்த முனிவர்கிட்ட வந்து பேசுது. ஐயா, என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, என்னை வந்து ஒரு பெண்ணாக மாற்றிட்டீங்களே, இந்த காட்டுக்குள்ளே மனிதர்களே வந்து வாழ முடியாது, அந்த அளவுக்கு சிங்கம் புலி பல விலங்குகள் இருக்கும். இப்படி என்ன இந்த காட்டுக்குள்ளே நான் வந்து ஒரு பெண்ணாக மாறினதால் இந்த காட்டுக்குள்ளே என்னால் வசிக்க முடியாது, என்னுடைய உயிருக்கே வந்து ஆபத்து ஏற்படும். நான் வந்து வேணுனே வந்து உங்கள் மேலே வந்து பழத்தை போடலை, பயங்கரமான வந்து காற்று வீசிச்சு, அந்த காற்றால் என்னுடைய பல கிளைகளே வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. அப்படி விழும்போது தான் அந்த கிளை வந்து அந்த பழத்து மேலே பட்டு அந்த பழம் தான் வந்து உங்கள் மேலே விழுந்துச்சு, உங்கள் தவமும் கலைஞ்சது. இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் வந்து எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தேன், அதனால் என்னால் தடுக்கவே முடியல. ஏன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, என் மேலே தப்பே இல்லை, தயவு செஞ்சு என்ன மறுபடியும் வந்து மரமாகவே மாற்றிருங்க. இந்த காட்டுக்குள்ளே மனிதர்களாக வாழவே முடியாது, என் உயிருக்கே ஆபத்து. இந்த காட்டை விட்டு வெளியே போனால் கூட வெளியவும் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அதனால் என்னால் வாழவே முடியாது. தயவு செஞ்சு என்னை வந்து ஒரு பெண்ணாகவே மாற்றி, தயவு செஞ்சு என்னை மீண்டும் மரமாகவே மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து அந்த முனிவர்கிட்ட வந்து கெஞ்சி அழுவுது. அதுக்கப்புறமா தான் அந்த முனிவர் வந்து ஒரு விஷயத்தை உணர்றாரு. ஆமாம், இந்த பெண் சொல்கிறது சரிதான், பயங்கரமான வந்து காற்று அடிச்சுது, ஸோ அதனால தான் அந்த பழம் வந்து நம்ம மேலே விழுந்திருக்கு. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்ட முனிவர் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, என்னால் வந்து சாபம் தான் கொடுக்க முடியும், சாப விமோச்சனம் வந்து கொடுக்க முடியாது. அப்படி உனக்கு சாப விமோச்சனம் வேணும் அப்படின்னா அதுக்கான பரிகாரத்தை நான் சொல்கிறேன், அதை நீ வந்து செஞ்சிட்டேன்னா நீ நினச்ச மாதிரியே மறுபடியும் நீ வந்து மரமாக மாறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாரு. என்ன பரிகாரம், நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள் முனிவரே அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்குறாங்க. அதாவது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு சக்தி கொடுக்குறேன். இந்த பரிகாரத்தை நீ வந்து உனக்கு பாதுகாப்பே இல்லை, இந்த காட்டுலேயும் பாதுகாப்பு இல்லை, நாட்டிலையும் பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண்ணை எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னதுக்காக நான் வந்து இந்த பரிகாரத்தை நிறைவேற்றுவதற்காக நான் உனக்கு வந்து ஒரு சக்தி கொடுக்குறேன். அது என்ன சக்தி அப்படின்னா, காலையில் 6 மணியிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீ ஒரு பெண்ணாகவே இருப்ப. அதுக்கப்புறம் சாயந்தரம் 6 மணியிலிருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் நீ மரமாக மாறிடுவ. இப்படி 6 மணிக்கு மேலே நீ எந்த இடத்துல இருக்கியோ அந்த பக்கத்தில் ஏதாவது ஒரு காடு பகுதி இருந்துச்சுன்னா அந்த காட்டில் போய் நீ வந்து மரமாக மாறிக்கோ. பகலில் நீ வந்து பெண்ணாக மாறிக்கோ. பெண்ணாக மாறி இந்த பரிகாரத்தை செஞ்சு இந்த சாப விமோச்சனத்தை நீ பெற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி சரி முனிவரே, எனக்கு என்ன பரிகாரம், நான் என்ன செஞ்சால் இந்த சாப விமோச்சனம் எனக்கு இந்த சாபத்திலேருந்து நான் வந்து வெளியே வர முடியும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பரிகாரத்தை கேட்குறாங்க. அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, இங்கே சுற்றி பல ஊர்கள் இருக்குது, நீ இங்கேருந்து வெளியே போய் இந்த காட்டிலேருந்து வெளியே போய் நீ ஏதாவது ஒரு ஊருக்கு நீ போ. அப்படி நீ போகக்கூடிய அந்த ஊரில் முதல்ல சந்திக்கக்கூடிய 3 ஆண் மகன்களில் நீ யாரையாவது ஒருத்தரை வந்து நீ திருமணம் செஞ்சுக்கணும். அந்த நபர் வந்து ஏற்கனவே திருமணமான நபராக இருக்கணும். அப்படி நீ திருமணம் செய்யும்போது அந்த திருமணமான அந்த நபருடைய மனைவியோட முழு சம்மதத்தோடு தான் நீ அவரை திருமணமும் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பரிகாரத்தை வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த பெண்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படி முனிவரே, ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவரை தன்னுடைய சம்மதத்தோட வேற ஒரு பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைப்பாங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா, எப்படி இது என்னால் சாத்தியம் முடியும், எனக்கு வேறு ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, இதுதான் பரிகாரம். நீ எந்த ஊருக்கு போறியோ அந்த ஊரில் சந்திக்கக்கூடிய முதல் 3 நபர்களில் யாராவது ஒருத்தரை நீ தேர்ந்தெடுக்கணும். அப்படி அந்த 3 நபர்கள் நீ சந்திக்கக்கூடிய 3 நபர்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகலை அப்படின்னா, நீ அந்த 3 பேரில் யாரையுமே நீ தேர்ந்தெடுக்கலை அப்படின்னா, நீ இனி வாழக்கூடிய எல்லா நாளுமே இப்படி தான் நீ வாழுவ. காலையில் பெண்ணாகவும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நீ வந்து மரமாகவும் மாறிடுவ. இதனால் நீ வந்து அந்த சாபத்திலேருந்து வெளியே வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த முனிவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நீ வந்து எந்த ஊருக்கு போனாலும் நீ வந்து ஒரு மருத்துவச்சியா, அதாவது ஒரு மருத்துவ பெண் மாதிரி தான் நீ போவ. காட்டில் இருக்கக்கூடிய மூலிகளை எடுத்துகிட்டு போய்க்கலாம், பழங்களை எடுத்துகிட்டு போய் வந்து நீ கொடுக்கலாம். இதெல்லாம் நீ வந்து விற்பனை செஞ்சு அதில் வரக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு உன்னுடைய உணவு தேவைகளை நீ வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம், நீ வந்து ஒரு பெண்ணாக இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த முனிவர் சொல்லிவிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண் வந்து ஒரு மருத்துவச்சியாக வந்து காட்டை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்குள்ளே போகிறாங்க. அந்த ஊருக்குள்ளே போனதுமே அவங்க முதல்ல சந்திக்கிற ஒரு ஆண்மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயதான முதியவர். என்னடா இது, நம்ம மதமெல்லாம் இந்த ஊருக்குள்ளே வந்ததுமே நம்ம வந்து ஒரு வயதான ஒரு நபரை வந்து பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு ஒரே அதிர்ச்சி. சரி, என்ன பண்ணுறது, வயதான முதியவராக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் அவரை வந்து கவனிப்போம், நான் வந்து உங்களை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வயதான காலத்தில் நான் உங்களை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த முதியவருடைய மனசை மாற்றி அவரை நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து அந்த முதியவர்கிட்ட கேட்குறாங்க. முதியவரே, இங்கே தனியாக இருக்கீங்களே, உங்களுடைய மனைவி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த முனிவர் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா எனக்கே வயசாயிருச்சு, என் பொண்டாட்டிக்கும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, எங்களை பார்த்துக்க யாருமே இல்லை, அதனால் அவள் வந்து இறந்து போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவலையும் சொல்கிறாங்க. இந்த பெண்மணி வயதான முதியவராக இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு நம்ம மனைவியானாலே போதும் அப்படின்னு நினச்சி அவங்க கேட்கும்போது அந்த முதியவருடைய மனைவி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத சொன்ன உடனே, அப்பா எப்படி நம்ம வந்து அந்த அவருடைய மனைவியுடைய சம்மதத்தோட இந்த முதியவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவ்வளோதான், நம்ம வேற ஒரு ஆளை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஊருக்குள்ளே போகிறாங்க.
அப்படி அவங்க ஊருக்குள்ளே போகும்போது ரெண்டாவதாக ஒருத்தரை சம்மதிக்கிறாங்க. அவர் வந்து ஊனமுற்றவர். அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்களையும் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு மனத்தில் கேட்குறாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து அந்த ஊனமுற்றவர்கிட்ட கேட்குறாங்க. அவரும் ரொம்ப வருத்தத்தோட ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க இப்படி ரொம்ப வருத்தமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்கும்போது, நான் வந்து ஊனமுற்றவனாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்னை வந்து ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவள் என்கிட்ட இருக்கக்கூடிய காசுக்கும் பணத்துக்கும் தான் ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு. கல்யாணமான கொஞ்ச நாள்லேயே வந்து என்கிட்ட இருந்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேற ஒருத்தனோட ஓடி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ஊனமுற்ற நபர் வந்து அந்த பெண்மணிக்கிட்ட சொல்கிறாரு. என்னடா இது, இவரையாவது நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா இவங்க பொண்டாட்டி வேற ஒருத்தனோட ஓடியே போயிட்டா அப்படின்னு சொன்னாங்களே, இவருக்கும் மனைவி இல்லையே, நம்ம எப்படி இவரை வந்து இவருடைய மனைவியோட சம்மதத்தோட இவர் எப்படி திருமணம் செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சரி நம்ம மூணாவது நபரவே பார்க்கலாம். அப்போ போகும்போது அந்த கடவுளை வேண்டிக்கிறாங்க. கடவுளே, எனக்கு முதல் 3 பேரை பார்க்கணும், அந்த 3 பேரில் ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி முனிவர் வந்து சாபம் வர விட்டுருக்காரு. இதுதான் பரிகாரம் வர சொல்லியிருக்காரு. அப்படி நான் மூணாவது ஆளையும் நான் தேர்ந்தெடுக்கலை அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் இந்த சாபத்தை அனுபவிச்சே ஆகணும். பகல் ஃபுல்லாக நான் வந்து ஒரு பெண்மணியாகவும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நான் வந்து ஒரு மரமாகவும் மாறணும் அப்படின்னு சொல்லி முனிவர் சாபம் விட்டுருக்காரு. இந்த சாபத்திலேருந்து நான் எப்படியாவது வெளியே வரணும். ஏன்னா இந்த மூணாவதாக நான் சந்திக்கக்கூடிய நபர் வந்து ஏற்கனவே திருமணமானவராக இருக்கணும், அவருடைய மனைவியும் அவரோட இருக்கணும், அந்த மாதிரி ஒரு நபர் எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அவங்க வேண்டுனது பளிச்சிருச்சு. மூணாவதாக அவங்க பார்த்த ஒரு நபர் வந்து திருமணமான நபர். அவருக்கு 2 குழந்தைகளும் இருக்குது. அவருடைய மனைவியும் அவரோட தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சந்தித்த உடனே அந்த பெண்மணிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதை எப்படி வந்து அந்த நபர்கிட்ட சொல்கிறது, எப்படி அந்த பெண்மணியோடைய சம்மதத்தை வாங்குறது அப்படின்னு வந்து அந்த பெண்மணிக்கு ஒரே பயம். நம்ம ஏதாவது சொல்ல போய் இந்த மாதிரி ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி நம்மளை இந்த ஊரை விட்டு அடித்து விரட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம இந்த ஊர்லேயே வந்து தங்கிக்கலாம், இந்த ஊர்லேயே வந்து ஒரு மருத்துவச்சியாக நம்ம இந்த ஊர்லேயே வந்து தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் வந்து பிளான் போட்டு ஒரு குடிசை வீட்டில் ஒரு மருத்துவச்சியாக வந்து இருக்கிறாங்க. இங்கே யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா இங்கே வந்து வைத்தியம் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊருக்குள்ளே வந்து தங்கிக்கிறாங்க. அந்த ஊர்லேயே வந்து மருத்துவச்சியாக இருந்த அந்த பெண்மணிக்கு அவர் நினச்ச காரியம் நடக்கவே இல்லை. நாட்களும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ மீண்டும் வந்து கடவுள்கிட்ட அந்த பொண்ணு வந்து வேண்டிக்கிறாங்க. கடவுளே, நான் உங்கள்கிட்ட வேண்டின மாதிரியே மூணாவது ஆள் வந்து ஏற்கனவே கல்யாணமான நபராகவும் இருக்கிறாரு, அவருடைய மனைவியும் அவரோட இருக்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு நான் எப்படி அவரை வந்து கல்யாணம் செஞ்சுக்கிறது, அவருடைய மனைவி எப்போ வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறது, அதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க கடவுளே அப்படின்னு சொல்லி அவங்க இந்த பெண்மணி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அந்த பெண்மணி வேண்டின ஏற்ற அந்த அந்த பெண்மணி வேண்டுதலுக்கு ஏற்றார் போல் வந்து அந்த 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 நபருடைய குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அப்போது அந்த அந்த பெண்மணி அந்த குழந்தையோடைய அம்மா வந்து தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு இந்த மருத்துவச்சிக்கிட்ட வராங்க.
எப்படியாவது என்னுடைய பொண்ணை வந்து எப்படியாவது காப்பாற்றிருங்க, என்னுடைய குழந்தையை எப்படியாவது காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கெஞ்சுறாங்க. அப்போது இது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு சந்தர்ப்பம் போல், இந்த சந்தர்ப்பத்தை நம்ம எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி வந்து அந்த குழந்தையுடைய தாய்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வந்து உன்னுடைய குழந்தையை காப்பாற்றணுன்னா எனக்கு நீ ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்கள், என்னுடைய உயிரை வேணும்னாலும் தரேன், எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து கதறாங்க. இல்லை, அந்த உன்னுடைய உயிரெல்லாம் தேவையில்லை, நான் வந்து உன்னுடைய குழந்தையை எப்படியாவது கண்டிப்பாக காப்பாற்றியே தந்துடுவேன், ஆனால் அதுக்கு நீ வந்து எனக்கு ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி வந்து அந்த அந்த குழந்தையுடைய தாய் வந்து கேட்குறாங்க. அதுக்கு இந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, உன்னுடைய கணவனுக்கு நான் வந்து பொண்டாட்டி ஆகணும், உன்னுடைய கணவன் என்னுடைய கழுத்தில் தாலி கட்டணும், அதுக்கு நீ சம்மதம் தெரிவிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வேறு வழியே இல்லை, என்னுடைய குழந்தையோட உயிரை எப்படியாவது காப்பாற்றணும், அது எனக்கு என்னுடைய முழு நோக்கமே இப்போ வந்து என்னுடைய குழந்தையை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், என் உயிரே கொடுக்க தயாராகிட்டேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, பரவாயில்ல, என்னுடைய கணவனுக்கு நீயும் ஒரு மனைவியாக இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த பெண்மணியும் சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியுடைய குழந்தைய அந்த குழந்தைய வந்து இந்த பெண்மணி வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றி அந்த பெண்மணிக்கிட்ட கொடுக்கவும் சாயந்தரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து அந்த இடத்துல இல்லை, மறைஞ்சு போயிடுறாங்க. அப்போது அந்த குழந்தையை காப்பாற்றி கொடுத்த அந்த பெண்மணியை வந்து தேடிக்கிட்டே தேடி தேடி பார்க்குறாங்க, அந்த ஊரில் எங்கேயுமே இல்லை. என்னடா ஆச்சு, நம்மளுடைய குழந்தைய வந்து காப்பாற்றி கொடுத்துட்டு அந்த பெண்ணை எங்கே போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தையை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த பெண் வந்து சாயந்தரம் ஆனால் மரமாக மாறிடுவாங்கல்ல, அதனால் அந்த ஊரை விட்டு வெளியே ஓடி வந்து காட்டு பகுதியில் போய் மரமாக மாறிடுறாங்க. மறுபடியும் 6 மணிக்கே திரும்ப அந்த பெண்மணி வந்து ஊருக்குள்ளே வராங்க. அப்போது அந்த குழந்தையோட அம்மாவும் குழந்தையும் அவருடைய கணவர் எல்லாருமே வந்து இந்த மருத்துவச்சியுடைய வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு, நேற்று ஃபுல்லாக உன்னை நாங்கள் தேடணுமே, நீ என்னுடைய குழந்தையை காப்பாற்றி கொடுத்துட்ட, நானும் உனக்கு வாக்கு கொடுத்த மாதிரி என்னுடைய கணவனை உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கணும், இப்போவே நான் வந்து தாலி கட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து கேட்கும்போது இந்த மரமாக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து சரி ஓகே, இப்போவே என் கழுத்தில் வந்து உன்னுடைய கணவனை வந்து தாலி கட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவரும் வந்து அந்த பெண்மணியுடைய கழுத்தில் வந்து தாலி கட்டுறாங்க. ஆனால் தாலி கட்டின அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னா, அந்த பெண்மணி வந்து அந்த ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய மரமாகவே மாறிடுறாங்க. இப்படி தாலி கட்டின அடுத்த நிமிஷமே அந்த பெண்மணி ஊருக்குள்ளே மரமாக மாறினது அந்த ஊர் முழுக்க செய்தி பரவி எல்லாருமே வந்து சாமி நம்ம ஊருக்குள்ளே வந்துருச்சு, தெய்வம் நம்ம ஊருக்குள்ளே வந்து ஒரு மரமாக வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஊர் ஃபுல்லாக இந்த தகவல் பரவி அந்த மரத்தை சுற்றி எல்லாருமே வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய அந்த சாமியாகவே வந்து எல்லாருமே கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண்மணி என்னடா இது, நமக்கு வந்து சாப விமோசனம் போனாலும் நம்ம மரமாகி இந்த ஊருக்குள்ளேயே நம்ம மரமாயிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படியே இருந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ஊருக்குள்ளே அந்த முனிவர் திரும்ப அந்த ஊருக்குள்ளே வராரு. அந்த முனிவரை பார்த்தோன்னே அந்த பெண்மணி கேட்குறாங்க, என்ன முனிவரே, எனக்கு நீங்கள் வந்து ஒரு சாபம் கொடுத்தீங்க, நான் வந்து இந்த மாதிரி பரிகாரம் சொன்னீங்க, நான் அந்த பரிகாரத்தை சரி செஞ்ச பிறகு நான் இந்த ஊருக்குள்ளேயே மரமாயிட்டேனே, நான் காட்டுக்குள்ளே தானே மரமாக இருக்கணும், ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி வந்து அந்த முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, இது எல்லாமே ஆண்டவனுடைய விதிப்படி தான் நடந்திருக்கு.
நான் தவம் பண்ணுறதுக்காக அந்த காட்டுக்குள்ளே வரணும், உன்னுடைய மரத்துலேருந்து பழம் என் மேலே விழணும், நான் நீ ஒரு பெண்ணாக மாறணும்னு சாபம் கொடுக்கணும், நீ அந்த சாபத்துக்கு விமோச்சனம் தேடி இந்த கிராமத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் விமோச்சனம் அடைந்து இந்த கிராமத்திலேயே நீ வந்து ஒரு தெய்வம் மரமாக மாறணும், எல்லாமே வந்து இறைவனுடைய திருவிளையாடல் தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது இறைவன் ஏற்கனவே வந்து தீர்மானிச்சு தான். இதுதான் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இந்த ஊரில் ஒரு தெய்வமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நாடிட்டான் அப்படின்ட்டு அந்த முதியவர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் நடக்கணும்னு தான் கடவுள் என் மூலமாக உன்னை இந்த ஊருக்குள்ளே வந்து வர வச்சுருக்கான், இதெல்லாம் நடக்கணும் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் அந்த பெண்ணுக்கிட்ட பேசிட்டு அவர் பாட்டுக்கு போகிறாரு.